எங்கேயாவது பாத்துருக்கிறியா இந்த அநியாயத்தெல்லாம்?
என்ன கண்டுபிடிச்ச?
இல்லப்பா, இவர் என்ன சர்வ சாதாரண ஆளா? பொறுமை பொறுமை, அங்க என்ன புள்ளிலா இருக்குது, நீ புடிங்கிட்டு வந்துற போது பொறுமை.
டேய்!
பொறுமை பொறுமை, என்ன உன்னை கண்டாவே எனக்கு பயம் பிறக்குதுங்க.
யாருக்கா பையன் பிறக்குது?
இல்ல பயமா இருக்குது, பயமா இருக்குது. நீ வாரிங்க, நீ வாரி ஒரு பக்கமா எடுத்துக்கிட்டு போகுது.
டேய்!
ஏங்க மகாராஜா பள்ளக்கார, இந்த காதுல முடி நிறைய வளரவும் ஒரு நாச்சுங்கிறதுக்கும் ராஜாங்கிறதுக்கும் தெரியல.
அதானே
மகாராஜாங்க நீங்க என்ன கல்லூரி கடையா வச்சிருக்கிறீங்க சீரகா? அப்படி இல்ல
அதானே.
டேய்!
மகாராஜாங்க, மகாராஜா நான் அப்படி சொல்லுவேனா?
ஆ!
நானு நானா அப்படி நான் நான் சப்ப தண்டிக்கு போறதில்ல, சாதாரண தண்டிக்கு போறதில்ல.
என்னை கண்டால்
அடுத்தவங்க பொண்டாட்டி மேல ஆசை வைக்கிற ஆளும் கிடையாது. அடுத்த வீட்டு புள்ள பின்னாடி சுத்திட்டு நாலு பேத்துக்கு நாற்பது பேத்துக்கு அடி வாங்குற ஆளும் நான் கிடையாது. அந்த மாதிரிலாம் நினைச்சா என்னால பதினஞ்சு கூட்டிட்டு வந்திருப்பேன் நானு. உனக்கு தெரியாது.
டேய்!
போய்
இவர் ஆங்கார கோபத்தோடு, இவர் வீரத்தோடு நான் வந்திருக்கிறேனே. நான் யார்? என் பெயர் என்ன?
பேர் என்ன?
டேய், ஒன்றொன்றாக சொல்கிறேன், காது கொடுத்து கேட்க வேண்டும்.
ஓய் ஏங்க, நான் காதல் தாங்க கேட்க முடியும் ஒரு மனுஷன்.
எக்கச்சக்கம் பேசக்கூடாது.
நான் எதுவுமே பேசுறது இல்லைங்க.
ஏடா கூட பேசினால் உன்னை இந்த கம்பத்திலே கட்டி உன்னை உருட்டி விடுவேன்.
பேச மாட்டேன், பேச மாட்டேன். அது நாளைக்கு குடிப்பாங்க, கடாய் குடிக்கிறீங்க கம்பத்துல கட்டி.
ஏய், என்னிட்ட எக்கச்சக்கம் பேசக்கூடாது.
நான் தான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டல.
என் பெயரை சொன்னால் நீ வாயை திறக்க மாட்டாய்.
அந்த குரூப் போய் இப்ப இந்த மட்டத்துல வந்துட்டு இருக்குது.
நான் யார் தெரியுமா?
இந்த ஆளு ஏன் அப்படி சுத்திட்டு திரியிறான்? அந்த அக்காவை எங்கேயே காணும்ட்டா எங்கேயோ போயிட்டு இருக்கிறான்.
நான் யார்?
நீங்க யாருங்க? உங்க பேர் என்னங்க?
வீரம் வீரம் புஜபலம் பராக்கிரம் கொண்ட
வீரம் வீரம் புஜபலம் கொண்ட
என் பெயர் தான். என் பெயரை கேட்டால் கீழே ஏழு, மேலே ஏழு, ஈராறு பதினாலு ஆகுமா?
கீழே ஏழு, ஏழு,
கிட்டே கிட்டே கிட்டே
கீழே ஏழு, மேல ஏழு, ஈரேழு பதினாலு லோகம். கண்ட கண்டவர் கதி கலங்க வேண்டும், பார்த்தவர் பயந்து நோக்க வேண்டும், பயந்து ஓட வேண்டும்,
பயந்து ஓட வேண்டும்.
சாதாரண ஆளா?
நான் யார்?
ஏங்க உங்களை பத்தி எனக்கு மட்டும் தாங்க தெரியும்.
எப்படா
நீங்க யாரு? உங்க உங்க
டே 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 டே
ஏ வருதா உன்னை கூப்பிடுறோம் தெரியல.
யாரா? என்னை பத்தி எடுத்து சொல்லடா, எடுத்து சொல்லடா,
ஏங்க
என்னை பத்தி எடுத்து சொல்.
இவர் சாதாரண ஆள் இல்லைங்க. ஆட்டுக்கறி எடுத்தா அறுநூத்தி ஐம்பது டு எழுநூத்தி ஐம்பது டு எட்நூத்தி ஐம்பது ஆகி போச்சுன்னு சொல்லி பெருக்காங்கறி திங்கிற புண்டம் ஆளு. ஒரே வங்கு கூத்துலன்னா ஒரே வங்கு விடத்துல புகை முட்டி வச்சுட்டு ஊது ஊது ஊதுனா முந்தா நேற்று எங்க வீட்டு சந்தில வச்சு ஊதி நல்ல பாம்பு முட்டிக்கிச்சு. இவரு ஏங்க எதுலையுமே நீங்க பெரிய ஆளாவா?
ஆமாடா, அதுக்குள்ள இருக்கக்கூடிய சிலை நானாக இருக்க வேண்டும்.
ஒரு கோயில் விடாண்டா
சிலை சிலை நானா இருக்க வேண்டாம்.
ஒரு நாய் நடக்கிற இடமா இருந்தா
நாட்டாம நானே,
ஒரு கல்யாண வீடா இருந்தா
அதிலே நான் மாப்பிளை நானே,
ஒரு இல வீடா இருந்தா அதுல அதுல இந்த ஆள் தான் போனமா கிடப்பான்.
நான் செத்து விட்டால் எப்படிதான் அகில உலகத்தை ஆள்வது?
ஆமா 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 ஆமா, நீ சாகக்கூடாது சாகக்கூடாது. ஏங்க இப்படி இப்படி மதியம்
என் பெயர் இடும்பாவனத்தை ஆண்டு வரக்கூடிய என் பெயர் மதிசூரன்.
ஆண்டு வரக்கூடிய மதிசூரனாக இருந்தாலும்
அப்படி நான் மதிசூரனாக இருந்தாலும் இவ்வளவு வீரத்தோடு இவ்வளவு கோபத்தோடு அரக்க குணத்தில் இரக்கம் இல்லாமல் நெஞ்சல் படைத்த என்னை பெற்றாங்களே
அப்பம்மா அப்பம்மா என்ன என்ன விநாயகர் ஆஸ்பத்திரியில நான் பிறந்தனா, என்ன பெக்கங்காட்டி விநாயகர் ஆஸ்பத்திரியா அலற அலற அலறன்னு அலறி பிச்சான்.
என் தந்தை.
ஏன் குண்டா வச்சாங்க?
குண்டு வைக்கல புண்டை வைக்கல
அப்புறம் அலறிச்சுன்னா அப்புறம் நான் என்ன
குண்டு வைக்கல மாமா, அப்படியே அங்க அம்மா அந்த கட்டி கட்டிட்டான். அவரு அவரோட தலையை பாரு, அந்த தலை அத்தனை ஜோடு. வாங்க உங்க அப்பா அம்மா
என் தந்தையார் என் தந்தையில சாதாரணப்பட்டால் நினைக்கிறியா?
என்ன?
என்ன விடை பல மடங்கு வீரம் கொண்டவர் என் தந்தையார் தெரியுமா?
டேய்.
வா.
தந்தை தந்தை தந்தை
என் தந்தை, என் தாயார், என் தந்தை இந்த இடுபவனத்தை ஆண்டு வரக்கூடிய அந்த இடும்பாசூரன் என் தந்தை.
தாயாருங்க. தந்தையோ இடும்பாசூரன்.
ஆமா, என் தாய், என் தாய் இன்பவல்லி.
இன்ப வள்ளிக்கும்
இடும்பாசூரனுக்கும்.
ஏப்பா டொப்பிக்காரா நல்லா உட்காருப்பா, நல்லா கம்ஃபர்டபுளா உட்காருப்பா. ஏன் தெரியுதா? நான் நல்லா உட்காரு. ஏன் அப்படி காட்டு பக்கம் போற மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறேங்க? ஏங்க தந்தையோ இடும்பாசூரன், தாய் இன்ப வள்ளிக்கும் ஆ பிறந்த ஆ
ஆமா, இன்பவல்லி இடும்பாசூரனுக்கும் நான் விதிசூரன் நான் பிறந்தாலும்
ஆ
எனக்கு ஒரு எதிரி இருக்கிறான்.
ஆ உங்க போய் ஆ யாருங்க?
டேய், எனக்கு எதிரி அந்த பாண்டவர் குலத்திலே பிறந்த யார்?
ஆ ஆ
அந்த பீமச்சன் இருக்கிறானே, அவன் எனக்கு எதிரி.
ஆ ஆடா ஆடா அந்த பண்டாரமுட்டு ஊமையும் உங்க
பண்டாரோட்ட ஊமியடா, பாண்டவர் குலத்திலே பிறந்த
நீங்க தாங்க சொன்னீங்க. ஆ ஆடா ஆ இங்க
அந்த தருமற்கிளையவன், அர்ஜுனனுக்கு மூத்தவன், அந்த மதகரி வீமச்சனன் எப்படி எதிரி?
ஆ ஆ ஆ
என்ன எதிரி எனக்கு? ஏன் அவன் மேலே ஏன் கோபம் கொண்டிருக்கிறேன்?
ஆ
இந்த உயிர் வாழ்வதே இன்னும் எனக்கு திருமணமாகவில்லை,
ஏங்க
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகவில்லைடா.
யாரு பொண்ணு கொடுக்குறாங்க? நான் இப்படி இருக்கிறேன், எனக்கே யாரு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உன் முக புண்டை யாரு கொடுக்க போறாங்க?
எனக்கு பெண் கொடுப்பதற்கு கீழே வந்தாங்க, நான் என்ன செய்தேன்?
ஆ ஆயா ஆயா அண்ணா டேய் ஆயா கிட்ட பேசுங்களே, நீ எந்திரிக்க மாட்டேங்கிறீங்க. என்னடா ஐயா ஆ
ஏன் திருமணம் செய்யவில்லை?
ஆ என்ன காரணங்க?
என்ன காரணம்? இந்த இடும்பாவனத்தை ஆண்டு வந்தாரே என் தந்தை இடும்பாசூரன்.
ஆ தந்தை
அந்த இடும்பாசூரன் என் தந்தையை, அந்த மதகரி வீமச்சேனன் என் தந்தையை மடித்து விட்டான். இடும்பாசூரன் என் தந்தையை, என் தந்தை இடும்பாசூரனை மதகரி வீமச்சேனன் அவன் மடித்து விட்டான். அப்பொழுது சின்னம் சிறு வயதிலிருந்தே
ஆ ஓ
உங்க பாட்டுக்கு பே- ப- பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா சண்டை சத்தம் போட்டே தான் இருப்பாங்க. கேட்குறேன் கேட்குறேன் கேட்காதீங்க போகிறாங்க. உங்க பாட்டு பேசிக்கிட்டே இருங்க நீங்கள். ஆமாம்,
இத்தனை வருஷமா கூத்தாடுறேன், எனக்கு இன்னும் சீச்சடிக்க தெரியல.
அதான் உங்க பாட்டுக்கு கதையை ஓட்டுறீங்கன்னா பேசுறேன் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஆ
என் தந்தையை மடித்தவனை என்னைக்கா இருந்தாலும் சரி, என் தந்தையை மடித்தவனை அவன் சிரத்தை அறுத்து இந்த பூமியிலே நான் தரையிலே அவன் சிரத்தை உருட்ட வேண்டும்.
ஆமாங்க,
அப்பொழுதுதான் நான் திருமணம் செய்வேன் என்று ஒரே நச்சியத்தோடு இருக்கிறேன்.
அட சபதம் சபதம் போட்டிருக்கிறாருப்பா. ஆ அப்படி.
தந்தையை கொண்டவனை மடிக்க வேண்டும்.
ஆ
மடித்தால் மட்டுமே நான் திருமணம் செய்ய வேண்டும். எனக்கு எத்தனையோ பெண்கள் வந்தாங்க, நான் மாட்டேன் சொல்லிவிட்டேன்.
எதுக்கு எதுக்கு விளக்கு மாத்த எடுத்துக்கிட்டா
என்ன திருமணம் செய்வதற்குடா என் அழகை பார்த்து தினம் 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 அப்படியே கீழே வர்றாங்க.
வந்திருப்பாங்க. ஆ அப்படியே அப்படியே கீ வரிச்சா தூக்கி பிடிச்சிட்டு நிப்பாங்களா?
என்னத்தரா ஏய் ஆளாத்தி தட்டோட வந்தாங்க.
விளக்கு மாத்த வந்திருப்பாங்க வந்திருப்பாங்க.
நான் மட்டும் மாட்டேன்னு சொல்லிவிட்டேன்.
ஆனா நீ மாட்டேன் மாட்டேன்னு விட்ட.
ஆனா என்னைக்கா இருந்தாலும் அந்த வீமனை மடிக்க வேண்டும். அந்த வீமனை தேடிக்கொண்டிருக்கிறேன். எங்க இருந்தாலும் சரி அவனை மடிக்க.
பாருங்க, உங்க நேரம் பாருங்க, அவனே வந்து மாட்டுறான்.
ஏய், அந்த வீமனை மடிக்க வேண்டும்.
வீமே வந்துட்டான்.
நான் திருமணம் செய்ய வேண்டும். வந்துட்டான்டா, அவனை அடிக்காத, அவனை பர சிறப்பா இருக்கிறேன்.
வந்துட்டாங்க.
போலாம்.